நண்பர்களுக்கு வணக்கம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு பல பக்தர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சதுரகிரி மலைக்கு போவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான சதுரகிரி மலை, அதை பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவில் அமைந்துள்ளது. சதுராச்சலம், சித்தர்கள் தேசம், சிவன்மலை, மூலிகை வனம் என்ற பெரியோர்களால் போற்றப்படும் சதுரகிரி மலையில் கோயில் கொண்டுள்ளார் சிவபெருமான் சுந்தரமகாலிங்கம் பெருமான். மேற்கு தொடர்ச்சி மலையின் தென் கோடி அருகே மேற்கு பகுதி தட்டையான சதுர வடிவிலான நான்கு மலைகள் உண்டு. நான்கு வேதங்களே சிவகிரி, விஷ்ணுகிரி, பிரம்மகிரி, சித்தர்கிரி என்ற பெயர்களில் மலைகளாகி நிற்கின்றன. அவற்றின் நடுவில் கம்பீரமாக உள்ளது சஞ்சீவிகிரி. இந்த மலைதான் சதுரகிரி. மூலிகைகள் நிரம்பிய மலையின் மேல் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். சதுரகிரியில் அகஸ்தியர் உள்ளிட்ட சித்தர்கள் இன்றளவும் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். மகாலிங்க மலையை சித்தர்கள் வாழும் பூமி. சிவன் அம்மையப்பர் உரு எடுத்தது இத்திருத்தலத்தில்தான். அன்னை பார்வதி சந்தன குழம்பில் லிங்கத்தை உருவாக்கி அதன் முன் அமர்ந்து தவம் செய்து சிவபெருமானுடன் இடப்புறம் அமர்ந்த திருத்தலம் இது. கல்லால் ஆன மரம் என்ற விருட்சத்தின் அடியில் சந்தன மகாலிங்கத்தை ஸ்தாபித்து அன்னை பார்வதி விரதம் இருந்த நாள் ஆடி அமாவாசை. சதுரகிரி என்பது திருக்கைலாயத்தை விட புனிதமானது என்று போற்றப்படுகிறது. ஆடி அமாவாசை, சித்திரை மாத பௌர்ணமி, மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த சதுரகிரி ஈசனை வணங்க தேவர்கள் வருகிறார்கள் என்று அகஸ்தியர் கூறியுள்ளார். ஆடி அமாவாசை திதியில் சந்தனலிங்கேஸ்வரரை தொழுவோருக்கு காமியலோகம் கிட்டும். ஆடி அமாவாசை தினத்தில் சட்டநாதமுனி, கோரக்க முனிவர் உள்ளிட்ட பதினெட்டு சித்தர்களும் தங்களுடைய தபசை கலைத்து ஒவ்வொரு ஆடி அமாவாசையிலும் இங்குள்ள புனித ஆகாய கங்கை தீர்த்தம், கௌண்டின்ய தீர்த்தம், சுந்தர தீர்த்தம் உஷ்ண காலத்தில் நீராடி சந்தன மகாலிங்கத்தை சேவித்து இன்புறுகிறார்கள். காயகல்ப மூலிகைகள் நிறைந்த வனப்பகுதியில் சுந்தர மகாலிங்க மூர்த்தியும் மலை உச்சியில் பெரிய மகாலிங்க மூர்த்தியும் கோயில் கொண்டுள்ளனர். கொல்லிமலையில் உள்ள கொல்லிப்பாவையை இந்த பெரிய மகாலிங்கேஸ்வரர் வீற்றிருக்கும் வனத்தில் வைத்தே கோரக்கர் என்ற புகழ்மிக்க சித்தர் உருவாக்கினார். அதன்பின் சிவனின் உத்தரவுப்படி கொல்லிமலையில் தேவியை கோரக்கர் பிரதிஷ்டை செய்தார். கோரக்கர் தங்கி தவமாற்றிய குகை இன்றும் கோரக்கர் குகை என்று இங்கு உள்ளது. உண்மையான பக்தியும் விசுவாசமும் திடமான மனமும் கொண்டு குகைக்குள் சென்றால் சித்தர்களை சேவிக்கலாம். இதை பற்றி சித்தர்களை தரிசித்தவர்கள் பல பேர் சொன்னதுண்டு. சதுரகிரி மலை ஏறுவதற்கு மிகவும் கடினமான மலை. மலையே சிவமாக இருப்பதால் பக்தர்கள் காலில் செருப்பு இல்லாமல் ஏறுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மலை அடிவாரத்தில் ஆசிர்வாத விநாயகரை வணங்கிய பின் சிவசிந்தனையுடன் மலை யாத்திரையை தொடங்குதல் வேண்டும். செல்லும் வழியில் ராஜயோக காளி, பேச்சியம்மன், கருப்பண்ண சுவாமிகளுக்கு சந்நிதிகள் உண்டு. இதை அடுத்து குதிரை ஊற்று, வழுக்கு பாறைகள் வரும். அந்த பாறைகளின் மழை காலங்களில் செல்வது மிக மிக கடினம். ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். சிறிது தூரம் சென்றதும் அத்திரி மகரிஷி பூஜித்த லிங்கத்தை நாம் தரிசிக்கலாம். அடுத்து வருவது காராம்பசுத்தடம். இந்த இடத்தில்தான் சிவபெருமான் துறவி வேடம் கொண்டு காராம்பசுவின் வடிவில் பால் அருந்தியதாக புராண கதைகள் உண்டு. ஏற்கனவே நம்ம சதுரகிரி மலையை பற்றி பதிவுகள் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் இந்த புராண கதை வரும். இதையடுத்து கோரக்க சித்தர் தவம் செய்யும் குகையும் பதஞ்சலி முனிவரின் சீடர்கள் பூஜித்த லிங்கமும் உள்ளது. இந்த லிங்கத்தை தரிசிக்க வேண்டுமானால் ஆகாய கங்கை தீர்த்தத்திற்கு மேல் உள்ள விழுதுகளை பிடித்து தொங்கி ஏறினால்தான் நம்மால் அங்கு செல்ல முடியும். இது ஆபத்தான இடம். இங்கே குளிக்கவோ தண்ணீர் எடுக்கவோ பக்தர்கள் முயற்சிக்கவே கூடாது. இதையடுத்து இரட்டை லிங்கத்தை நாம் தரிசிக்கலாம். ரொம்ப அழகான மலை. அதே போல் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ஆபத்தான மலையும் கூட. நம்ம முறைப்படி கரெக்டாக எல்லோரும் போகிற மாதிரி போயிட்டு வந்துட்டோன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. தங்களால் முடிந்த பக்தர்கள் அடிக்கடி சதுரகிரி மலைக்கு வருவதுண்டு. அப்படி முடியாதவங்க ஒரு வாட்டியாச்சும் இந்த சதுரகிரி மலைக்கு வந்துட்டு போகணுங்க. அவ்வளோ அற்புதமான மலை இது, அற்புதமான திருத்தலம் இது. இங்கே வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நமக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனை இருந்தால் கூட இங்கே இருக்க மூலிகைகளோட காற்று நம்ம சுவாசித்தோன்னா நமக்கு எந்த ஒரு நோயுமே இல்லாதது போல் தான் ஃபீல் ஆகும். நமக்கு எந்த நோயும் அண்டவே அண்டாது. அவ்வளோ நல்லா இருக்கும் இங்கே. இரட்டை லிங்கத்தை நம்ம தரிசிச்சுட்டு வந்தோம்னா கொஞ்ச தூரத்திலேயே சின்ன பசுக்கடை என்ற பகுதியை கடந்தால் நாவல் ஊற்று வரும். இந்த ஊற்று நீர் சர்க்கரை நோயை குணமாக்கும் மகிமை இருப்பதால் இங்கே வர பக்தர்கள் இந்த ஊற்றிலிருந்து தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. பின்னர் பச்சிரிப்பாறை, வனதுர்கை கோயில், பெரிய பசுக்கிடை, பிலாவடி கருப்பு கோயிலை தரிசித்து மகாலிங்க கோவிலை நாம் சென்றடையலாம். இந்த மலையில் எல்லாவித மூலிகைகளும் மரங்களும் விலங்குகளும் பறக்கும் பாம்பு முதலிய நிறைய ஜீவராசிகள் வாழ்கின்றன. இந்த கோவிலுக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும், ஒரே ஒரு வாட்டியாச்சும் இந்த கோயிலுக்கு நம்ம நிச்சயம் போயிட்டு வரணுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலில் எத்தனை வாட்டி போனவங்களுக்கும் திரும்ப கஷ்டப்பட்டு போயிட்டு வந்தால் கூட திரும்ப ஒரு வாட்டி போகலாம் போல தாங்க தோணும். சித்த மருத்துவர்கள் பலர் மூலிகைகளை இங்கிருந்து சேகரித்து செல்கிறார்கள். மலை சாரலில் உள்ள தவசிகள் குகையில் சித்தர்கள் இன்றும் தவம் செய்து வருகின்றனர். ஒளி வடிவ உடல் தாங்கி நிர்வாண கோலத்தில் தவ புருஷர்களும் சித்தர்களும் தவம் செய்வதாகவும் இவர்களின் தவத்திற்கு யாரும் இடையூறு செய்யாதபடி சித்தர் பரிவாரங்களும் வனதேவதைகளும் வ வண்டு, கரடி, புலி போன்ற வடிவங்களில் பாதுகாப்பு தருவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். சித்தர்கள் உலாவும் இந்த மலையில் ஏறி சுந்தரமகாலிங்கம், சந்தன மகாலிங்கத்தை தரிசித்தால் தீராத நோய்கள் தீரும், பதினெட்டு சித்தர்களின் அருளாசி கிடைக்கும். எனவேதான் அமாவாசை நாளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. சதுரகிரி மலையில் ஓடுகின்ற தீர்த்தங்களும் மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்க வல்லது. இந்த மலை ஏறி இறங்கினால் உடலில் உள்ள வியர்வை வெளியேறி மூலிகை கலந்த காற்றுப்பட்டு பல நோய்கள் குணமாகிறது. சதுரகிரி சென்று வந்தால் உடல் நோய் மட்டுமல்ல, மன அழுத்தம், மனபாரம் கூட நீங்குகிறது என்று கோயிலுக்கு சென்று வந்தவர்கள் சொல்வதுண்டு. சதுரகிரி சித்தர்கள் வாழும் தேசம் மூலிகை வனம். சதுரகிரி மலையின் கோயில் கொண்டுள்ளார் சுந்தரமகாலிங்கம். அது மட்டும் இல்லைங்க, எட்டு ஆடி அமாவாசை தொடர்ந்து வனதுர்கைக்கு சங்கரநாராயண லிங்கமான இரட்டை லிங்கத்திற்கும் பிலாவடி கருப்பசுவாமிக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் செல்வம் கொழிக்கும், தொழில் விருத்தி அடையும், வம்சாவளியாக வரக்கூடிய சர்க்கரை நோய் கண்டிப்பாக குணமாவதுடன் அந்த வம்சத்திற்கே இதய நோய், காமாலை போன்ற கொடிய நோய்கள் பாதிக்காது என்று கூறியுள்ளார் அகஸ்தியர். இங்குள்ள நடுக்காட்டு நாகரையும் வெள்ள விநாயகரையும் ஞாயிற்றுக்கிழமை அன்று வரும் சங்கடகர சதுர்த்தியில் அஸ்தமன வேளையில் வெண்பட்டு சாத்தி கொழுக்கட்டை நெய்வேத்தியம் செய்து எருக்கம்பூவினால் ஹோமம் செய்பவருக்கு சித்தர் காட்சி கொடுப்பதுடன் கண்ணோய், சிறுநீரக கோளாறு, உயர் இரத்த அழுத்தம் போன்றவை நீங்குகிறது என்று கூறியுள்ளார் கோரக்க சித்தர். பல்வேறு சிறப்புகளை கொண்ட சதுரகிரி மலைக்கு ஆண்டுக்கு ஒரு முறையாவது சென்று சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் தரிசனம் செய்து வருவது வாழ்க்கையில் மிக மிக சிறப்பை நமக்கு பெற்றுத்தரும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில், ரொம்ப ரொம்ப அழகான மலை. இந்த மலை நமக்கு ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட இந்த மலையில் நம்ம ஏறி போயிட்டு வந்துட்டோம்னா நமக்கு ஏதாவது உடம்புல சிறு சிறு பிரச்சனை இருந்தால் அத்தனையும் தீருதுங்க. அதே போல் நமக்கு எந்த நோயும் அன்றதில்லை. இங்கே ஃபுல்லாக மூலிகை தான் இருக்குது. அந்த மூலிகையோட காற்றுப்பட்டு நம்ம உடம்பு ரொம்ப சுகமாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கெலாம் நம்ம வருஷத்துக்கு ஒரு முறையாட்டும் போயிட்டு வரணுங்க. நம்ம ட்ரெக்கிங் போகிறது கூட நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம இங்கே போய் சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் தரிசிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும், குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை பிறக்கும். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு என்ன வேணுமோ அத்தனையும் தந்தருளுவாங்க. உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா இந்த ஆடி அமாவாசைக்கு சதுரகிரி மலைக்கு போயிட்டு வாங்குங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் எட்டு எட்டு ஆடி அமாவாசைக்கு தொடர்ந்து போயிட்டு வந்துட்டாலே நம்ம வாழ்க்கைக்கு வேண்டிய சகலமும் கிடைக்குங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.